கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிற நிகழ்ச்சி மூலமாக மீண்டும் நான் உங்களை சந்திப்பதில் சந்தோஷப்படுகின்றேன். தொடர்ந்து நாம் சேர்ந்து கர்த்தருடைய வார்த்தையை நாம் தியானிப்போம். ஆகவே இந்த வார்த்தையை கேட்கிற நீங்கள் அந்த வார்த்தைப்படி வாழ்வதற்கு பரிசுத்த ஆவியானவரிடத்த பலத்தை கேளுங்கள். என்று அவர் தான் நமக்கு உதவி செய்கிறவர். நம்முடைய பலவீனங்களில் அவர் தான் நமக்கு உதவி செய்கிறவர். சத்தியத்துக்குள் நடத்துகிறவரும் அவர்தான். ஆக அவர்கிட்ட உதவி இல்லாமல் இந்த கர்த்தர் எதிர்பார்க்கிற பரிசுத்தமோ கர்த்தர் எதிர்பார்க்கிற வளர்ச்சியோ நமக்கு வராது. அப்போ நம்முடைய பலத்தினால் நம்முடைய சுய நீதியினாலே இந்த காரியங்கள் நாம் செய்ய முடியாது. அதனால் தான் நாம் பரிசுத்த ஆவியானவரை சார்ந்து நாம் வாழ வேண்டும். அதான் அவர் நமக்கு தேற்றரவாளனாக இருக்கிறார். அது அவர் எங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸாக இருக்கிறார். அவருக்கு இன்றைக்கு நாம் சில பேர் பாருங்க, சில வாலிப பிள்ளைகளுக்கு நல்ல ஃப்ரெண்ட்ஸ் இருக்க மாட்டாங்க பாருங்க. அப்போ சில நேரம் அவங்க தனிமையாக இருப்பாங்க. ஆனால் உண்டு, நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் இல்லைன்று நீ கவலைப்படுகிறீர்களா? பயப்படாதீங்க. ஏனென்றால் கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு ஃப்ரெண்டாக இருக்கிறார். நீங்கள் அவரோடு நீங்கள் பேசலாம், அவர் உங்களோடு பேசுவார். பாருங்கள், எவ்வளோ பெரிதான ஒரு காரியம். நம்முடைய தேவன் அவர் நமக்கு ஃப்ரெண்டாக இருக்கிறார். அப்போ அந்த காரியத்தை நீங்கள் மனதில் கொண்டவராக நீங்கள் கவலைப்படாதீங்க, எனக்கு நண்பர்கள் இல்லை என்று சொல்லி. ஆனால் கர்த்தர் நமக்கு நண்பனாக இருக்கிறார், நல்ல நண்பனாக அவர் இருக்கிறார். ஆனால் கூப்பிடும்போது அவர் செவி கொடுக்கிற ஃப்ரெண்டாக இருக்கிறார். ஆகவே நீங்கள் அதை குறித்து கவலைப்படாதீர்கள். கடந்த முறை நாங்கள் பார்த்து நாங்கள் துரத்த வேண்டிய காரியத்தை நாம் துரத்த வேண்டும்னு சொல்லி அதை நாம் துரத்தாட்டா என்ன நடக்கும் என்று நாங்கள் பார்த்து நாங்கள் பாருங்கள், வெளிப்படத்தில் 3ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்தை நாங்கள் பார்த்தோம். அதாவது நாம் பொன்னாக விளங்க வேண்டும் என்று சொல்லி அதான் பரிசுத்தத்தை குறிக்கிறது பார்த்தோம். மற்ற வெண் வஸ்திரத்தை நாம் தரிக்க வேண்டும் என்று சொல்லி நாங்கள் பார்த்தோம். அது கர்த்தர் நமக்கு ஆலோசனை தருகிறார்னு சொல்லி வெண் வஸ்திரம் தரிக்க வேண்டும் என்று சொல்லி அது வெண் வஸ்திரம் என்று நம்முடைய பார்த்தீங்கன்னா தேவனுடைய நீதியை சொல்லப்படுகிறது. தேவ நீதி என்ற வஸ்திரத்தை நாம் தரிக்க வேணும்னு சொல்லி. ஆகவே அந்த காரியத்தை நாம் கவனமாய் கொண்டு அதுக்காகத்தான் கலிக்கம் நாம் போட வேண்டும் என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் அந்த வார்த்தையை நமக்கு ஆலோசனை தருகிறார். ஆக ரெண்டாவது நாங்கள் பார்க்க போகிறோம் என்னென்னு சொன்னால் பாருங்க, நான் துரத்தி விடாமல் போனால் முதலாவது நாங்கள் பார்த்தோம் அது நம்முடைய கண்களுக்கு முள்ளாக இருக்கும் என்று சொல்லி நாம் துரத்தி விடாமல் போனால். ரெண்டாவது காரியம் என்ன பாருங்க, அந்த காரியத்தை நாம் துரத்தி விடாமல் போனால் நம்முடைய விழாக்களிலே அது கூர்களுமாய் இருக்கும் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. பாருங்க, அதில் ஒரு கர்த்தருடைய வசனத்தை உங்களுக்கு நான் காட்ட விரும்புகிறேன். சங்கீதம் 57ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்திலே நான் உங்களுக்கு அதை காட்ட விரும்புகிறேன். என் ஆத்துமா சிங்கங்களின் நடுவில் இருக்கிறது, தீயை இறைக்கிற மனுபுத்திரருக்குள்ளே கிடக்கிறேன். அவர்கள் பற்கள் ஈட்டிகளும் அம்புகளும் அவர்கள் நாவு கருக்கான பட்டயமாய் இருக்கிறதுன்னு சொல்லி கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிற. பாருங்க, என் ஆத்மா வந்து சிங்கங்கள் நடுவிலே இருக்கிறதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ அதனால் நாம் துரத்தி விடாமல் போனால் நம்முடைய ஆத்மா என்ன நடக்குமெண்டா, சிங்கங்கள் நடுவிலே இருக்கிறதுக்கு நாம் அடையாளமாக இருக்கிற. அப்போ சிங்கங்கள் நடுவிலே நாம் இருந்தோம்னா யோசிச்சு பாருங்க என்ன கதி என்று சொல்லி நம்முடைய வாழ்க்கையிலே சிங்கம் அப்படி பீறி போட்டு விட்டுரும். அதான் சிங்கத்தோட இது. பாருங்க, அப்போ சிங்கத்தின் நடுவிலே நம்முடைய ஆத்துமா இருக்கும். மற்ற தீயை இறைக்கிற மனுபுத்தருக்குள்ளே கிடக்கிறேன். தீயை இறைக்கிறன்னு பார்த்தீங்கன்னா தீமையான காரியங்கள் வந்து செய்கிற மனிதர்கள் வந்து நமக்கு தீமை செய்ய வருவார்கள். அதான் சொல்லப்பட்டிருக்கு பாருங்க, தீயை இறைக்கிற மனுபுத்தருக்குள்ளே கிடக்கிறேன். பாருங்க, என்னுடைய ஆத்மா சிங்கங்கள் நடுவில் இருக்கிறது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, அப்போ சிங்கங்கள் நடுவில் பார்த்தீங்க, கெச்சிக்கிற சிங்கம் போல இவனை விழுங்கலாம் என்று வகை தேடி சுட்டி திரிகிறான்னு சொல்லி சத்துருவை பற்றி சொல்லப்பட்டிருக்கு. அப்போ அவன் என்ன செய்வான், என்னுடைய ஆத்மாவை கெடுக்கிறதுக்காக அவன் வந்து ஃபோக்கஸாக இருப்பான். அதான் சிங்கங்கள் நடுவிலே இருக்கிறது நம்முடைய ஆத்மா. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா தீயை இறைக்கிற மனுப்புத்தருக்குள்ளே கிடக்கிற, அதாவது தீமை செய்கிறதுக்கண்டு மனுஷங்க வந்து என்ன செய்வாங்க, நமக்கு விரோதமாக செயல்படுவார். நம்முடைய வாழ்க்கையில தீங்கு வரும்படியாக, நமக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஆபத்து வரும்படியாக, நமக்கு ஒரு தீங்கு வரும்படியாக வந்து அவர்கள் செயல்படுவார்கள். தீயை இறைக்கிற மனிதர்கள் வந்து செயல்படுவார்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா அவர்கள் பற்கள் ஈட்டிகளும், பாருங்க, அப்போ அவங்களுடைய பற்கள் வந்து ஈட்டிகளும் அம்புகளும் அவர்கள் நாவு கருக்கான பட்டயமா இருக்கிறது. அப்ப என்ன நடக்கும்னு சொன்னா, இப்படியான மனிதர்கள் வந்து நம்மை காயப்படுத்துவார்கள். சில நேரம் அவருடைய வார்த்தைகளினாலே நம்மை காயப்படுத்துவார்கள். சில நேரம் நம்மை பார்த்து சபிப்பார்கள், நீ நாசமாக போக வேண்டும் என்று சொல்லி நம்மை பார்த்தும் நம்முடைய குடும்பத்தை பார்த்தும் அவர்கள் சபிப்பார்கள். அதான் பார்த்தீங்கன்னு சொல்லப்பட்டிருக்கு, அவர்கள் நாவு கருக்கான பட்டயமா இருக்கிறது. பாருங்க, அந்த பட்டயம் வந்து நம்முடைய வயிற்றில் குத்துப்பட்டா எப்படி இருக்கும் வேதனை. அதே மாதிரி தான் மனிதர்கள் நமக்கு விரோதமாக எழும்பி வருவார்கள். அவர்கள் எங்கேருந்து வருவார்கள் தெரியாது. ஆனால் திடீரென்று அப்படியான மனிதர்கள் வந்து நமக்கு விரோதமாக பேசி அவங்களுடைய சொற்களாலே நம்மை காயப்படுத்தி பாருங்க, நம்மை வந்து என்ன செய்வாங்கன்னா சில நேரம் நமக்கு ஒரு பயமுறுத்தல் செய்வார்கள். பாரு, நாளைக்கு நான் உன்னை அழித்து விடுவேன் என்று சொல்வார்கள். சில நேரம் சில வேலை ஸ்தலத்தில் சில பேர் நமக்கு எதிரிகள் எழும்பி வருவார்கள், வந்து நம்மை வந்து பயமுறுத்துவார்கள். பாருங்க, இன்னும் 2 கிழமையால் பாருங்க உனக்கு என்ன செய்வேன்னு சொல்லி இப்படியான பயங்களை நமக்கு கொண்டு வருவார்கள். அப்போ அதை குறித்து நாம் என்ன செய்வோம்? பயத்தோடும் திகிலோடும் நாம் வெளியே போகும்போது பயத்தோடு நாங்கள் வெளியில் போவோம். யாராவது என்னை வந்து பின்தொடர்ந்து வாரார்களா, யாராவது எனக்கு தீமை செய்ய வாரார்கள்னு சொல்லி அவங்க நம்முடைய வாழ்க்கை பயத்திலே போய் கொண்டிருக்கும். அதான் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ இப்படியான மனிதர்கள் நமக்கு விரோதமாக எழும்பி வருவார்கள். நாம் விட்டு விட்டோம்னு சொன்னால், நாம் துரத்த வேண்டிய காரியங்களை துரத்தாமல், நம்மை கெடுக்கிற காரியங்களை நாம் துரத்தாமல் நாம் விட்டு விட்டோம் என்று சொன்னால் அந்த காரியம் வந்து நமக்கு ஒரு ஆபத்தாய் போய்விட்டுரும். அதான் ஆண்டவர் சொல்லுகிறார், மகனே மகளே, நான் துரத்த வேண்டியதை நான் உனக்கு துரத்தி விட்டேன், இப்போ நீ துரத்த வேண்டியதை வந்து நீ துரத்த வேண்டும். அதாவது நீ துரத்துவதற்கு நீ எதை எடுக்க வேண்டும் என்றால் ஆவியின் பட்டத்தை நீ எடுத்து நீ வந்து போராடி ஜெபிக்கும் போது இப்படியான காரியங்கள் உன்னை விட்டு விலகி போகும் என்று சொல்லி தான் கர்த்தர் சொல்லுகிறார். தான் ஆவியின் பட்டத்தை நமக்கு தந்திருக்கிறார். அதை நாங்கள் பயன்படுத்த வேண்டும். அதை நாங்கள் பக்கத்தில் சும்மா வைப்பதனால் ஒரு பிரயோசனம் இல்லை. அந்த பட்டத்தை எடுத்து கிளீன் பண்ணி வைப்பதனாலும் பிரயோசனம் இல்லை.
அதை நாம் யுத்தம் பண்ணுவதற்கு நாம் எடுக்கணும். கையிலே நாம் போராடி செபிக்க வேணும். ஆண்டவரே, இந்த பலவீனத்திலிருந்து ஆண்டவரே என்னுடைய வாழ்க்கையிலே காணப்படுகிற இந்த பொறாமைகள், இந்த கோபங்கள், கசப்புகள், எரிச்சல்கள், ஆண்டவர் இந்த இச்சை, ஆண்டவர் எப்படியான காரியங்களை நான் மேற்கொள்வதற்கு ஆண்டவர் உம்முடைய வார்த்தையை நான் எடுத்து நான் ஜெபிக்கிறேன்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் நாம் போராடி ஜெபிக்க ஜெபிக்கத்தான் பார்த்தீங்கன்னா நம்முடைய வாழ்க்கையிலே கர்த்தர் ஒரு மாற்றத்தை கொண்டு வருவார். என்று நாம் வந்து போராடி ஜெபிக்கிறோம். அதனால் கர்த்தர் பார்க்கிறேன் மகன் போராடுகிறான்னு சொல்லி கர்த்தர் வந்து என்ன செய்வார், நமக்கு அதுக்கேற்ற பலத்தையும் அதுக்கேற்ற கிருபையும் நமக்கு தருவார். அதெல்லாம் சொல்லப்பட்டிருக்குன்னு சொன்னா நாம் என்ன செய்வோம்னா நாம் துரத்த வேணும். இல்லாத அந்த மனிதர்கள் வந்து தீ இறைக்கிற மனிதர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய விழாக்களே கூர்களுமாய் இருக்கும். நமக்கு ஒரு வேதனையை கொண்டு வருவார் நம்முடைய வாழ்க்கையிலே. பாருங்க, அப்போ அந்த காரியங்களினாலே நாம் உபத்திரப்படுவோம். அதான் சொல்லப்பட்டிருக்கு மூன்றாவது காரியம். அப்போ உபத்திரத்து மேல் உபத்திரம் நம்மளோட வாழ்க்கையில வந்து கொண்டே இருக்கும். அப்போ இந்த நாட்களில் நீங்கள் பரிசோதித்து பாருங்க, இன்னும் துரத்த வேண்டிய காரியங்கள் இன்னும் இருக்கிறதா? அது துரத்தாமல் நீங்கள் இன்னும் அதை விட்டு வைத்து கொண்டிருக்கிறீர்களா? அது உங்களுக்கு ஆபத்தாக முடியும் அந்த காரியம். அதனால தான் இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்கு வரும்போது, ஆவியானவங்களோட பேசி கொண்டிருக்கும் போது நீங்கள் ஒரு முடிவெடுங்க. ஆண்டவரே, என்னை விட வேண்டிய காரியங்கள் அநேகம் என்னுடைய வாழ்க்கையிலே காணப்படுகிறது. நான் பல முறை நான் அந்த விடணும் என்று முயற்சி பண்ணுகிறேன், ஆனால் திரும்ப திரும்ப அதே காரியத்தை நான் செய்து கொண்டிருக்கிறேன். என்னுடைய சொந்த பலத்தினாலே அது முடியாது. ஆகவே இந்த வேளையில் உம்முடைய வார்த்தையின்படி நான் ஆவியின் பட்டயத்தை நான் எடுத்து ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, நீர்தாமே எனக்கு இந்த காரியத்திலிருந்து எனக்கு உதவி செய்யும் என்று சொல்லி நாம் போராடி ஜெபிக்க ஜெபிக்க கர்த்தர் நமக்கு நிச்சயமாக ஜெயம் தருவார். பாருங்க, கர்த்தருடைய வார்த்தை வெறுமையாக வராது. அது தேவன் விரும்புவதை செய்துதான் திரும்பி வரும். அதான் தேவனுடைய வார்த்தையில் அந்த வல்லமை இருக்கிறது. பாருங்க, உலக ஆயுதங்கள் எவ்வளோ இருக்கு, ஆனால் நமக்கு அதை விட பெரிதான ஒரு ஆயுதம் நம்ம கையிலே தந்திருக்கிறார். அதான் ஆவியின் பட்டயம். பாருங்க, இந்த வார்த்தை தான் இந்த வானத்தையும் பூமியை உண்டாக்கினது. பாருங்க, பூமியானது ஒழுங்கின்மை வெறுமையாக இருந்த பொழுது ஆண்டவர் என்ன செய்தார்? திரும்ப புதுப்பித்தாரா? இல்லை, தம்முடைய வார்த்தையை அனுப்பினார். அனுப்பும் போது எல்லாம் புதுப்பிக்கப்பட்டது. பிறகு சொல்லப்பட்டிருக்க எல்லாம் நல்லதென்று கண்டார் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறார். அப்போ இந்த நாட்களிலே உங்களுடைய வாழ்க்கையிலே பார்த்தீங்கன்னா வெறுமை காணப்படுகிறதா? உங்களுடைய வாழ்க்கையிலே பார்த்தீங்கன்னா அப்படியான போராட்டங்கள் காணப்படுகிறதா? தேவன் ஆதி காலத்தில் எப்படி வார்த்தையை கொண்டு பூமியை புதுப்பித்தாரோ பாருங்க, அதே போல வந்து உங்களுடைய வாழ்க்கையிலே காணப்படுகிற இந்த வெறுமையான காரியங்கள், தீங்கான காரியங்களை தேவனுடைய வார்த்தை கொண்டு நீங்கள் பேசுங்க. தேவனுடைய வார்த்தை கொண்டு நீங்கள் பேசுங்க. அப்போ பேசும்போது பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையிலே வந்து எல்லாம் நன்மையாக மாறும். அதான் தேவன் சொன்னது போல் எல்லாம் நல்லதென்று கண்டாருன்னு சொல்லி. அப்போ தேவன் விரும்புகிறபடி உங்களோட வாழ்க்கை மாற்றப்படும். அதனால தான் இந்த வார்த்தை மிக முக்கியம் நம்முடைய வாழ்க்கையில். ஏதோ சும்மா பைபிளை தூக்கிக்க போகிற வாரது பெரிய வேலை இல்லை. தேவனுடைய வார்த்தை கையில் ஒவ்வொரு நாளும் வச்சு நாம் வாசிக்க வேண்டும். அதுக்கு அதிகமான நேரம் நாம் கொடுக்க வேண்டும். நாம் உட்கார்ந்து தியானிக்க வேண்டும். ஆண்டவர் ஆவியானவர் பேச போகும்போது அந்த காரியத்தை எழுதி வைக்க வேண்டும். அப்போ அதுதான் யுத்தம் பண்ணுவது கர்த்தர் தருகிற அந்த வார்த்தை. அதான் அந்த ஆவியின் பட்டயம். அப்போ உங்களோட சுச்சுவேஷனை கேட்ட விதமாக ஆவியானவர் வார்த்தையை தருவார். அப்போ அந்த வார்த்தையை என்ன செய்யணும்? எழுத வேணும். அப்போ இந்த பிரச்சனைக்கு இந்த வார்த்தை என்று சொல்லி அந்த வார்த்தையை கொண்டு எப்படியான பிரச்சனை வரும்போது ஆண்டவரை நீ சொல்லியிருக்கிறீர், இந்த வார்த்தையின்படி ஆண்டவரை நான் ஜெபிக்கிறேன் என்று சொல்லி நீங்கள் ஆண்டவரை நோக்கி ஜெபிக்கும் போது பார்த்தீங்கன்னா உங்களோட வாழ்க்கையில நீங்கள் அதிசயப்படத்தக்க விதமாக உங்களோட வாழ்க்கையில மாற்றங்கள் காணப்படும். உங்களோட குடும்ப சூழ்நிலைகள் மாறும், பிள்ளைகள் மாறுவார்கள், உங்களுடைய வறுமை நீங்கும். நீங்கள் எதுக்காக நீங்கள் போராடுகிறீங்களோ அதில் ஒரு ஜெயத்தை நீங்கள் பெற்றுக்கொள்வீங்க. பாருங்க, யுத்தம் செய்கிறவன் நம்ம தேவன். சில நேரம் சொல்லுவார், நீ பேசாம இரு, நான் உனக்காக யுத்தம் பண்ணுவேன். சில நேரம் சொல்லுவார், நீ போய் யுத்தம் பண்ணுன்னு சொல்லுவார், நான் அங்கே நிற்பேன்னு சொல்லுவார். அப்போ பலவிதமான விதத்திலே கர்த்தர் நம்மோடு நமக்காக யுத்தம் பண்ணுவார். பாருங்க, அதான் பழைய ஏற்பாடுல நான் வாசிக்கும் போது பலவிதமான முறையிலே தேவன் அங்கே செயல்பட்டு தான் நாங்கள் பார்க்கிறோம். கிதியோன வாழ்க்கையில பார்க்கும்போது அவங்க எக்காளம் ஊதி பானையோடு உடைச்சாங்க, அங்கே ஜெயம் வந்தது. பாருங்க, அவங்க யுத்தம் பண்ண போக இல்லை, ஆனால் கர்த்தர் ஜெயத்தை கொடுத்தார். பல இடங்களை வாசிக்கும் போது கர்த்தர் ஜெயத்தை கொடுத்தார். பாருங்க, சில நேரம் குளவிகளை அனுப்பி ஆண்டவர் என்ன செய்தார்? எதிரிகளை துரத்தினார். பாருங்க, எவ்வளவு ஆண்டவரால் எல்லாம் முடியும். அதான் கர்த்தருடைய வார்த்தையை நாம பிடித்தோம் என்றால் நாம் ஜெயத்தெடுக்க முடியும். அப்ப அந்த ரகசியம் வந்து பாருங்க, அதை தான் பிசாசு அதை நம் வார்த்தையை வாசிக்காதபடிக்கு நமக்கு சோர்வை கொண்டாடுறது, பயத்தை கொண்டாடுறது. நமக்கு பார்த்தீங்கன்னா ஏனோ தானோண்டு வேதத்தை வாசிக்க வைப்பது, வாசிக்கும் போது பார்த்தீங்கன்னா ஒரு நித்திர மயக்கம் வருவது, பைபிளை திறந்து வச்சுக்கொண்டு வாசிக்கும் போது அப்படியே நாம் அப்படியே ஒரு நித்திர மயக்கம் வருகிற. அப்போ அதெல்லாம் பிசாசுக்கு தெரியும். ஏன்னா தேவனுடைய வார்த்தையில வல்லமை இருக்குன்னு சொல்லி பிசாசுக்கு தெரியும். அப்போ அதை நான் எப்படியாவது வார்த்தையை நான் வாசிக்க கூடாதுன்றதுக்காகத்தான் நம்முடைய சிந்தனை திருப்ப வைப்பான். அந்த நேரம் பார்த்தீங்கன்னா ஃபோன் கால் வரும், டக்குன்னு SMS ஒன்று வரும், அல்லது வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம்லேருந்து ஒரு செய்தி வரும். அப்போ அதெல்லாம் நம்ம பார்க்க வைப்பான் அவன். அப்போ நம்முடைய ஃபோக்கஸ் வந்து தேவனுடைய வார்த்தைக்கு போகாதபடிக்கு உலக காரியத்துக்கு நம்முடைய திருப்பி விடுவான். அப்போ நாம் அரபாசியில் வாசிச்சு போட்டு எண்டியும் பார்த்து இப்படி தட்டி போட்டுட்டு பிற வாசியம் சொல்லி பைபிள் மூடிட்டு போயிடுவோம். அப்போ பாருங்க, அப்போ யார் மேற்கொண்டா? பிசாசு ஜெயித்துட்டான். என்றால் நீங்கள் வார்த்தையை வாசிக்காதபடிக்கு அவன் உங்களுக்கு தடையை கொண்டு வந்துட்டான். அதனால தான் அவன் தந்திரவாதி அவன். ஆக நானும் நீங்களும் கவனமாக இருக்க வேண்டும். ஸோ மிச்ச காரியத்தை நாளைக்கு நாங்கள் பார்ப்போம். நாளைக்கு நான் உங்களை சந்திக்கிறேன்.